அநேக ஆண்டுகளுக்கு முன்பாய் Mother Theresa அவங்க உயிரோடு இருந்தபோது ஒரு நாள் நான் மும்பை பட்டணத்தில் என் உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்தேன். டிவியில் அவங்களுடைய பேட்டி ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு மணி நேரம் பிரபலமான ஒரு டிவி சேனல் அவங்கள பேட்டி எடுக்கிறாங்க. என்னென்ன செய்கிறாங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், ஏழைகளுக்கு என்ன செய்கிறோம், எல்லாமே எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்டான். ஓய், ஏன் இதை செய்கிறீர்கள்? Why you are doing all these things? ஏன் செய்கிறீங்க? Mother Theresa அப்படியே கொஞ்சம் ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு அவனை பார்த்துட்டு ஒரே ஒரு வார்த்தையில் பதில் சொன்னாங்க. நான் அந்த பேட்டியை நேரில் பார்த்தேன். ஒரே ஒரு வார்த்தை தான், jesus christ. அவ்வளோதான், ஒரே வார்த்தை. வேற ஒன்றும் சொல்லலை, விளக்கெல்லாம் சொல்லலை. ஏதை செய்கிறீங்க? ஒரே வார்த்தையில் பதில் சொன்னாங்க, jesus christ. நான் அந்த பேட்டியை நேரில் பார்த்தேன், அதனால தைரியமாக சொல்லுகிறேன். இயேசு அதான் வெளிச்சம். உலகமே இயேசுடைய நாமத்தை அதன் மூலம் அறிந்து கொள்ளுகிறார். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறார், ஏழைகள் மீது அக்கறை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார், விதவைகள் மேல் அக்கறை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார், பாதிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, மறக்கப்பட்ட மக்கள் மேல அக்கறை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை எப்படி சமுதாயம் அறியும்? இயேசுவை அறிந்திருக்கிற உங்கள் மூலமா, என் மூலமாகத்தான் இந்த சமுதாயம் அறிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக இயேசுவின் நாமம் மகிமைப்படும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிச்சம் பிரகாசிக்க கடவது.